அவங்க உங்க சீட்ல உட்காருங்க, இங்க வராங்க பின்னாடி.
அண்ணா, எல்லாரும் உங்க சீட்ல உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
கொஞ்சம் மேல போங்க, கொஞ்சம் மேல.
எல்லாரும் கொஞ்சம் உட்காருங்க, எல்லாருக்கும் தெரியும். நின்னீங்கன்னா யாருக்கும் தெரியாது. எல்லாத்தையும் உள்ள உட்கார வைங்க சீட்ல.
அவங்க உங்க சீட்ல உட்காருங்க ப்ளீஸ்.
அண்ணா, எல்லாருமே உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
உட்காந்துக்கிற போறாங்க. அன்பு தம்பிகளா, தங்கச்சிகளா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு இந்த படம் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு உலகம் பூரா மாமன் படம் ரிலீஸ் ஆகி தமிழ்நாடு இருக்க அனைத்து தேட்டருமே இவ்வளவு ஃபுல்லா இருக்குது. எல்லா தேட்டரும் ஃபுல்லா இருக்குது. நீங்க எல்லா படங்களும் கொடுங்க, நாங்க வரவேற்கிறோம். ஆனா அதே நேரத்துல குடும்ப உறவு சார்ந்த படம் கொடுத்தா நாங்க எப்பயுமே விட்டு கொடுக்கவே மாட்டோங்கிறத கரெக்டா இருக்குங்க. ரொம்ப நன்றி. இந்த படம் நீங்க பாருங்க. பத்து எல்லாருக்கும் நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி தம்பி, ஒரு நிமிஷம். படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு டிஸ்டர்ப் இடம் இடையூறா இருக்குது, மன்னிக்கவும். எங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். நூறு சதவீதம் நம்ம குடும்ப உறவு சார்ந்த படங்க. உங்க படத்தை தான் நீங்க தேட்டர்ல பார்க்க போறீங்க அப்படின்னு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். ஆனா ரிலீஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா தமிழ்நாடு கூட ஓடிட்டு இருக்குது. அதுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். கூடுதலா இதே தேட்டர்ல நம்ம படத்தோட சீன் எடுத்திருக்கோம். இங்கேயே இந்த தேட்டர்ல நம்ம ஷூட்டிங் எடுத்திருக்கோம். நீங்க படத்தை பார்த்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா சிரிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. செகண்ட் ஹாஃப்ல எல்லா குடும்பமும் உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த படம் பார்க்குறப்ப, இந்த படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போறப்ப, இந்த படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போறப்ப நீங்க எல்லாத்தையும் போன் பண்ணி பேசுவீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதே ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன், இந்த படத்தை பார்த்துட்டு வெறும் சினிமாவை பார்த்துட்டு போனது மட்டும் இல்லாம தயவு செய்து உறவுகள்கிட்ட எல்லாத்தையும் போன் பண்ணி பேசுங்க. யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. கோவம் இருந்தாலும் இந்த படத்தை பார்த்துட்டு போறப்ப உங்க கோவம் போயிடும். எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்தாங்க, இந்த படத்தை எடுத்த டைரக்டர், இந்த படத்தை எடுத்த டைரக்டர் அன்பு தம்பி பிரசாந்த் பாண்டியன் இங்கதான் இருக்காரு. அப்புறம் மெயினா மெயினா உங்க ஊருக்கார திருச்சி மண்ணு, உங்க ஊருக்கார உங்க டைரக்டர். இப்ப அவர் மாத்த பேசுறது. அதுக்கப்புறம் படத்துல முக்கியமான ஹீரோ இங்க இருக்காரு. லட்டு எல்லா இடத்துலயும் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க போறப்ப பயங்கரமா வரவேற்பு இருக்கும். இந்த படம் ஆரம்பத்திலே நாங்க வந்துட்டோம், பரவாயில்ல. நாங்க போறதுக்கப்புறம் எங்க படம் பாருங்க. இவருடைய அழப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப நன்றி தம்பி. ரெண்டு வார்த்தை பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. குடும்பத்தோட வந்து படம் பார்க்கணும்னு நினைச்சோம். எல்லாம் குடும்பமா உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இதே தேட்டர்ல நிறைய படம் பார்த்துருக்கேன். இங்க வந்து திரும்ப என் படம் ரிலீஸ் ஆகி ஹவுஸ்ஃபுல் ஆகி வீக் டேஸ்ல ஹவுஸ்ஃபுல் ஆகி படம் பார்க்க எனக்கு ரொம்ப வருத்தம். இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வருஷத்துல ஒரு ஃபேமிலி படம் வரணும். இந்த மாதிரி குடும்பம் குடும்பமா வந்து பார்க்கணும். நாங்களும் வரணும், சினிமாவும் வரணும், எல்லாரும் சேர்ந்து வரணும். சந்தோஷமா இருங்க. ரொம்ப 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 நன்றி, நன்றி. Thank you,
ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கீங்களா? நான் நடிச்சதை பாருங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா.
என்ன லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். அதே ஒரே ஒரு வார்த்தை முடிச்சுக்கிறேன். உங்க மண்ணில் பிறந்த தம்பி, உங்க வீட்டு பிள்ளை, நாங்க எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளை தான். இன்னைக்கு இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி படமா இருக்குது. இந்த அன்பு தம்பி டைரக்டர் சந்தோஷமா இருக்காரு பிரசாந்த். நாளைக்கு அவருக்கு கூடுதல் ஒரு சந்தோஷம் ஒண்ணும் இல்லை. நீங்க எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள், நீங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துங்க அவரை. அன்பு தம்பி டைரக்டர் வாழ்த்துங்க. ஹாப்பி பர்த்டே தம்பி, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தம்பி.
thank you, thank you, thank you.
நன்றி நன்றி. எல்லாரும் படம் வாங்க, மன்னிக்கவும்.
நன்றி. படம் பாருங்க. சாரி சாரி சொல்லு தம்பி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாமன் திரைப்படம் நம்ம குடும்ப உறவு சார்ந்த படம். இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், நூறு சதவீதம் நம்புறோம் அப்படின்னு சொல்லி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா ஊருக்கும் போய் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் நாங்கள் நினைச்சதை விட மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அன்னைக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டாடுறாங்க இன்னைக்கு மக்கள், குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டாடுறாங்க. தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாரும் சொல்கிறப்ப பத்து டிக்கெட்டு, பதினஞ்சு டிக்கெட்டு, இருபது டிக்கெட்டு அப்படி தான் எடுத்துகிட்டு வர்றாங்க. ரொம்ப நேரம் ஃபுல் குடும்பமாக வந்து இன்னைக்கு உட்காந்து இது பண்ணுறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை என்ன நினைச்சு எடுத்தோமோ அந்த படம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக மேக்சிமம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊர்லையும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஊர்லையும் போய் எல்லா தேட்டர்லையும் போய் படம் பார்த்துட்டு வர்றவங்களோ இல்லை படம் பார்க்குறவங்களோ பார்க்குற போய் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிட்டு வரோம். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த தேட்டரில் எங்கள் படம் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி. தம்பி சொல்லுவாங்க.
நன்றி. அதுதான் மாமன் மாமன் வந்து மிகப்பெரிய வெற்றி தமிழ்நாடு முழுவதும் கொடுத்ததுக்கு எல்லா குடும்பத்தில் இருக்க என்னை என்னோட அக்கா, அம்மா, தங்கச்சி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப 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 நன்றி.
நம்ம திருச்சி திருச்சியில் எடுத்த படம்.
Thank you.
அதனால இந்த படம் முழுக்க அங்கே திருச்சியில் தான் எடுத்தோம். ஸோ அதனால் திருச்சியில் இருக்க எல்லா தேட்டருக்கும் இன்னைக்கு விசிட் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
விஷால் திருமண தேதி அறிவிச்சிருக்காரு, அதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்து?
நல்ல விஷயம் தானே.
ஆ சரி.
வாழ்த்துங்க, வாழ்த்துங்க, எல்லாரும் சேர்ந்து அவரை வாழ்த்துங்க.
சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
நல்ல மனுஷன், வாழ்த்துங்க.
ஓகே
அண்ணா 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 அண்ணா
சென்டிமெண்ட்டாக எடுத்துட்டு இருக்கீங்க, அடுத்த படம் எப்படி இருக்கு?
உங்க இது அரசியல்ல எதுவும் மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எப்பவும் எல்லா மக்களுக்கும் என்ன விருப்பமோ அந்த மாதிரி அரசியல் தான் கண்டிப்பாக வரும்.
அண்ணா, துணை நடிகர், காமெடி நடிகர், இப்போ ஹீரோ, அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்?
இதுவாகவே இன்னும் பயணித்து போயிட்டே இருப்போம். இதுக்கு நல்ல வரவேற்பு மக்கள் கொடுத்துருக்காங்க. இதுலேயே தக்க வைக்க நான் முயற்சி பண்ணுறேன்.
ஓகே
அண்ணா, உங்க ரசிகர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எல்லாரும் குடும்பத்தை பாருங்க. குடும்பத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே. குடும்பத்தை நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சந்தோஷத்தை கொண்டாடுங்க. யாருடைய மன முகம் சுளிக்கிற அளவுக்கு சந்தோஷம் கொண்டாட வேண்டாம். ம மற்றபடி மகிழ்ச்சியாக சந்தோஷமா அந்த லைஃப் என்ஜாய் இருங்க.
மைக்கை ஏற்றி விடுவோமா? ஓகே
உங்க சகோதரர் ஏதோ ஒரு இதுல தரைக்கடை வியாபாரிகளை பத்தி சொல்றதா ஒரு சமூக வலைதளத்துல வருது.
அது அது இல்லை அது இல்லை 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 சார், இல்லை சார், அது யாருன்னே நமக்கு தெரியாது சார்.
வேணாண்ணே, விடுங்க.
அது யாருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமே இல்லை. இன்னொன்று சார், மாதம் மாதம் ஒன்று சொல்லிட்டே தான் சார் இருக்காங்க. அவங்க கொண்டு வந்தால் நேராக விஸ்வரூபம் வந்துடுவாங்க சார். பரவாயில்ல, ஒன்றும் இல்லை சார். ஆதரவு கொடுங்க. உண்மையான என் பக்கம் இருக்காங்க. நன்றி.
Okay okay.
Thank you.